Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் பரிசாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வழங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து இது வந்து உண்மையா பொய்யா, இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு சில இன்ஃபர்மேஷன் நான் வந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வீடியோ வந்து போட்ட முடியாது. அதோடைய முழு தகவல் உண்மை நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வீடியோ போடணும். அதனால் யூடியூப்ல வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நேற்று முந்தா நாளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து சொல்லிட்டு ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும் இல்லையா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? ஏன்னா இந்த பேங்க் அந்த அமௌண்ட் சொல்கிறாங்க இல்லையா, குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவங்களுடைய வங்கி கணக்கிலே வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கையில் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே போய் சேர்றது கிடையாது. அது இடையில இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா நியூஸ்லாம் நம்ம வந்து பழைய நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை வந்து தவிர்க்கணும், அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைதாரர்களுடைய டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகுது, இது யார் மூலியமாக இது வந்து நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். எப்படி வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணுறது, யார்கிட்ட போயிட்டு நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணணும், எல்லா பேங்க் அக்கௌண்ட்டுமே வந்து ஆட் பண்ண முடியுமா, இல்லை வந்து அந்த கூட்டுறவு பேங்க் மட்டும் தான் நம்ம வந்து ஆட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது பல டவுட்ஸும் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். அந்த டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியர் ஆகும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பர் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் நியூஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். டிவி சேனலில், நியூஸில், யூடியூப் சேனலில், சோசியல் மீடியாவில் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறது பொங்கல். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பருக்கு வந்துட்டோம். அடுத்த மாதம் ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் நம்ம தமிழர்களுக்கு என்ன அப்படின்னா பொங்கல் ஹாலிடே. அந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகையாக 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. போன நவம்பர் மாதம் 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம தமிழ்நாடு சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிக்கை வந்து வெளியிட்டிருக்காப்புல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவங்க பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்து கிரெடிட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மைதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதில் ப்ரெஸ் நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் 7 தமிழ் அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கல் வந்து படிச்சது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொங்கல் பரிசு தொகை பொதுமக்கள் வங்கி கணக்கில் செலுத்த அரசு முடிவு செய்துள்ள நிலையில் வங்கி கணக்கு இல்லாதவர்கள் உடனடியாக வங்கி கணக்கு தொடங்க கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் கொரோனா பரவல் காரணமாக மழை வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் வரும் 2023ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமாக பணமும் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பொங்கல் சிறப்பு தொகுப்பில் முறைகேடு நடந்ததாக புகார் எழுந்த நிலையில் இந்த முறை ரொக்கமாகவே வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரவேற்கத்தக்கது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணலாம் அந்த ஸ்கீமை. ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எந்த அளவுக்கு டிஜிட்டலாக கொண்டு வரமோ அந்த அளவுக்கு முறைகேடு, இந்த மாதிரி ஸ்பேமு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, லஞ்சம், இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து தடுக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. ஏன்னா டேரெக்டாக வந்து கையில் வாங்குறதுனால தானே வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடு நடக்குது. ரியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏழை குடும்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் போக மாட்டேங்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இருக்குது. டேரெக்டாக டிஜிட்டல் மூலியமாக ஆன்லைனில் பேங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே டேரெக்டாக பேங்க்கு கொடுக்கும்போது அதில் எந்த ஒரு முறைகேடும் நடக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை நம்ம வந்து கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சுக்கிறாங்க. சரிங்களா? இப்போது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இருந்துக்கணும். சரிங்களா? அது கீழே நம்ம வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பரிசு தொகை நேரடியாக பொதுமக்களின் வங்கி கணக்கில் செலுத்த முடிவு செய்துள்ள நிலையில் சுமார், அதாவது தமிழகத்தில் டோட்டலாக 38 டிஸ்ட்ரிக்டில் இருக்கு இல்லையா, அந்த 38 டிஸ்ட்ரிக்டில் 17 லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டே வந்து இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வங்கி கணக்கு இல்லாத நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட டேட்டா பேஸில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆதார் கார்டு கூட நம்ம ஸ்மார்ட் ரேஷன் கார்டு எல்லாமே லிங்க் பண்ணி வச்சிருப்போம். அப்படி அந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு லிங்க் பண்ணும்போது அந்த ஆதாரில் வந்து 17 லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு வந்து இல்லை அப்படிங்கிறத அவங்க டேட்டா பேஸில் சிஸ்டத்தில் வந்து அவங்க வந்து சர்வே எடுத்ததில் தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ரொம்ப தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1000 ரூபாய் வந்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்லேயே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு வந்து சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் மத்திய அரசில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய அந்த கூட்டுறவு வங்கி கண்டிப்பாக எல்லா மாவட்டத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மத கூட்டுறவு வங்கின்னு இருக்கும். அந்த பேங்க்கில் போய்ட்டு zero balance account just one டேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். மேபி உங்ககிட்ட பேங்க் அக்கௌண்ட் வந்து கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இது எங்கே போயிட்டு நீங்கள் வந்து லிங்க் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் வந்து பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஆன்லைனில் வந்து பண்ணி கொடுங்க பண்ணலாமா? ஆன்லைனில் வந்து பேங்க் அக்கௌண்ட் அந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டுக்கும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் லிங்க் பண்ண முடியாது. இது யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்கே ரேஷன் பொருள் வாங்குறீங்களோ, ஒவ்வொரு மாதமும் அரிசி பருப்பு இதெல்லாமே வாங்குறீங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கொடுத்தீங்கனாலே போதும், அவங்களே லிங்க் பண்ணி விட்ருவாங்க. வீடு தேடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிங்க் பண்ணுறோம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டாங்க. வீடு தேடி யாருமே வர போகிறது கிடையாது. நம்மளாக தான், நம்மளுக்கு பணம் தேவை அப்படின்னா நம்மளாக தான் மேனுவலாக போயிட்டு லிங்க் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. அதனால் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே விஷயம், இங்கே உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் ஃபேமிலி ஹெட்டு யாருன்னு பாருங்கள். அவங்களுடைய பேங்க் பாஸ்புக்கை வந்து ஜெராக்ஸ் எடுங்க. ஜெராக்ஸ் எடுத்து அவங்களுடைய பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ரேஷன் கார்டு எல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் எப்படியும் மாதம் வந்து ஒவ்வொரு மாதமும் ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்க தான் போவோம். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணாலே போதும், அவங்க லிங்க் பண்ணி விட்ருவாங்க. சரிங்களா? இதுதான் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து இந்த கூட்டுறவு பேங்க்கில் மட்டும்தான் அக்கௌண்ட் வந்து வச்சுருக்கணுமா, இல்லை மற்ற இந்த ஐசிசி பேங்கு, எஸ்பிஐ இதெல்லாம் வச்சிருக்க கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ ஏற்கனவே உங்ககிட்ட வந்து ஒரு டிஎம்பி பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் இருக்குது ஃபேமிலி ஹெட்டுக்கு, அதை கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். உங்ககிட்ட அக்கௌண்ட்டே கிடையாது, ஃபேமிலி ஹெட் அப்படிங்கிறவங்களுக்கு அக்கௌண்ட்டே கிடையாது, ஒரு வங்கியில் வந்து கணக்கே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ போயிட்டு இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தா ஸ்டில் now இன்றைக்கி இல்லை நாளைக்கு போய் நீங்கள் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில் ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி அதுக்கான ஐஎஃப்எஸ்சி கோடு, அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே நீங்கள் வந்து இந்த ரேஷன் கடை ஒரு ஓனர்கிட்ட வந்து சாரி ரேஷன் பொருள்லாம் போடுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது லிங்க் பண்ணி விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இதை பற்றி உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். அது ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுறேன். மொத்தமாக நிறைய கமெண்ட்ஸ் வரும்போது அது தனியாக ஒரு வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு நிறைய விஷயத்தை உண்மைத்தன்மையை நான் தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. இந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க இல்லையா, டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து நைட் டைம் என்னுடைய ஃப்ரீ டைமை ஒதுக்கி நான் வந்து படிச்சுட்டு இருப்பேன். கண்டிப்பாக உங்களுடைய கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you.